அப்ப அதுக்கு நமக்கு சொல்ல போன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவன் சொன்னது மாதிரி ஒரு இந்த ஜெனரேஷன் சீர்திருத்தம் மாறணும்னா இதுல ஒரு கிட்டத்தட்ட இதுல ஒரு ஐம்பது, அதுல ஒரு நாற்பது, இன்னொரு நூறு வருஷம் ஆகும்.
நூறு வருஷம். ஆமா, ரெண்டு ஜெனரேஷன் மூணாவது ஜெனரேஷன்ங்கிறாங்க. அப்ப ரெண்டு ஜெனரேஷன் முடியணும்.
நூறு வருஷம் இந்த ஜெனரேஷன் கெட்டு போயிடுச்சு பத்தியா, இதை சீர்திருத்தம் பண்ணி நல்ல நாடு, ஒழுக்கமான நாடு, ஒழுக்கமான மக்கள்னு சொல் பேர் வாங்குறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
ம். நூறு வருஷம்.
புரியுதா? சுதந்திரம் வாங்கி நமக்கு இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? சுதந்திரம் வாங்கி எழுபத்தாறு வருஷம் ஆகுது. எழுபத்தாறு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் நாட்டுல இருக்கிறவங்க ஓரளவுக்கு நாணயத்தவும் நல்லதும் கடைப்பிடிச்சு வாழ்ந்திருக்கிறாங்க. அறுபது வருஷத்துக்கு இந்த பக்கம் எல்லாமே சீர்திருத்தம் இல்லாம வளர கத்துக்கிட்டு வந்திருக்கு. அப்போ சுதந்திரம் வாங்கி ஐம்பது வருஷம்தான் நம்ம ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்திருக்கிறோம்னு சொல்ல முடியும்.
ஒரு ஜெனரேஷன் தான் நல்லா வளர்ந்து.
ஒரு ஜெனரேஷன் தான். ரெண்டாவது ஜெனரேஷன் அதை பிடிச்சி ஏதோ வந்திருக்கு. மூணாவது ஜெனரேஷன் தருதலை ஆயிடுச்சு. புரியுதா?
ம்.
அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு.
ம். இன்னொரு காரணம்.
ஆமா, இந்த மூணாவது ஜெனரேஷன் இன்னைக்கு தருதலை ஆயிருச்சு அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பத்திரிகையில இன்னைக்கு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
வீடியோக்கள்ல எல்லா வீடியோக்களும் மக்கள் மேல அனுதாபப்பட்டு பேசுறாங்கன்னு சொல்ல முடியாது. வீடியோக்கள்ல ஒரு சில வீடியோக்களை தவிர மீதி எல்லா வீடியோக்கால வீடியோவுமே முல்லை மாதிரித்தனம் முடிச்ச மாதிரித்தனம் தான் பண்ணிட்டு பேசிட்டு தர்றாங்க. எவன் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்கானோ, எவன் ஒரு லட்சம் கொடுக்கானோ அவனுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எல்லா வீடியோவும் மக்களுக்காக நியாயத்தை பேசுறான்லாம் சொல்லவே முடியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு வீடியோக்கள் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள் மேல ஆதரவோட. சரியா? அது இந்த நக்கீரன் கோவால் மாதிரி ஆட்கள், ஆஹ் இன்னும் பத்திரிகை நிறுவரில் இந்த மணின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஷாமுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இப்படி சில ஆட்கள், இன்னும் ஒரு சில ஆள்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க பேர் எனக்கு அவ்வளவு தெளிவா தெரியல. இவங்கெல்லாம் நாட்டை பத்தி, நாட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை பத்தி, சில இதுகளை பத்தி பேசுறாங்க. அது சொன்ன மாதிரி இப்ப நூறு பேர் இருக்கிற இடத்துல நாலு பேர் பேசினா எடுபடுமா?
இன்னைக்கு பத்திரிகா பத்திரிகைங்கிற வீடியோக்களும் பத்திரிகை நிருபர்களும் சோசியலிச வீடியோக்கிற கணக்கெடுத்தா ஆயிரக்கணக்கானது வந்துருச்சு. ஆயிரம் பல ஆயிரம் பேர் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற இடத்துல ஆயிரம் பேர் சீர்திருத்தத்தை பத்தி பேசினா எடுபடவே எடுபடாது. இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சரியா? ஆன்மீகம், தெய்வீக வழிபாடு நம்ம சொல்றோம். ஆன்மீகம், தெய்வீக வழிபாடு இது மக்களுக்கான உகந்தது இல்லையா? இப்ப சிவ சித்தாந்தம், சித்தர்கள் வழிபாட்டு நிலைப்பாட்டை நம்ம எடுத்துட்டு பயணம் பண்றோம்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
இதை ஒரு குரூப் என்ன பண்றாங்க, மதங்கிற பேர்ல எடுத்துக்கிட்டு பயணம் பண்றாங்க. மதம்னு எடுத்து மக்களை வந்து திசை திருப்பி சீர்குலைச்சு கொண்டுட்டு போக ஒரு குரூப் போய்கிட்டு இருக்கு. ஆன்மீக வழிபாட்டுக்கும் மதத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. மதம் வேற, மதம் மனிதன் கொண்டு வந்தது. மதம்ங்கிற பேரு மனிதன் கொண்டு வந்து நிலைநிறுத்திக்கிட்டாங்க. சரியா? ஆனா ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது வந்து மதத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லை. தெய்வீக வழிபாடுங்கிறது தெய்வத்தாலையும் முன்னோர்களாலையும் சித்த வழியில பயணம் பண்ணவங்களால உருவாக்கப்பட்டது தெய்வீக வழிபாடு. சரியா? அதுக்கு பேரு சிவனை நோக்கி போறவங்க அன்னைக்கு இருக்கிறவங்க என்ன, சிவ சித்தாந்தம், சித்தர்கள் நிலைப்பாடு, சித்தர்கள் வழிபாடு இப்படி கொண்டு போனாங்க. ஒரு இப்ப அவங்க சொல்றாங்க நாங்க அமைச்சு நூறு வருஷம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு வயசு நூறு கிடையாது, அறுபத்தி நாலு வயசு இல்லையா? எனக்கு நல்லா ஒரு சொல்ல போனா பொலிட்டிக்கலாவோ அரசியலாவோ ஒரு நாட்டு நிலவு தெரியணும்னா எனக்கு எப்படி போனாலும் பாஞ்சு வயசு தாண்டணும்ல
ஆமா, தாங்க.
இல்லையா? ஆனா ஒரு பன்னெண்டு வயசுல இருந்து அதெல்லாம் நான் கொஞ்சம் கவனமா கவனிச்சுக்கிட்டு இருந்தேன், போய் பாத்துக்கிடுவேன், செய்வேன். சில இதுகள்ல நடைமுறைகள்ல போய்கிட்டு இருக்கேன். சில அரசியல்களோட சேர்ந்து அவங்களோட அதுக்கு அந்த அப்ப சின்ன வயசுனா குஷி தானே, கொடியை பிடிச்சிட்டு போறது செய்யறது, ஆகோ ஐயோன்னு ஏதோ பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ. ஏகே பார்த்து சிந்தா பார்த்துன்னு இதெல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சோம். சரியா? ஒரு பகுதி நாகர்கோவில் பகுதிக்கெல்லாம் சில அந்த பன்னெண்டு வயசுலயே ஜாக்கெட் போடுற போராட்டம் நடத்துறதுக்கு போய் நான் எல்லாம் அங்க ஒரு பதினஞ்சு நாள் எல்லாம் சப்ஜெயில எல்லாம் இருந்துட்டு வந்தோம் பன்னெண்டு வயசுலயே.
அதுக்கெல்லாம் இப்ப போராட்டம்.
அங்க ஒரு அது என்ன சின்ன போராட்டம் நினைச்சியா நீ வேற? அது எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு தெரியுமா? ஜாக்கெட் போடுறதுக்கு போராட்டம்.
இன்னைக்கு ஈஸியா போட்டு
நீங்க இன்னைக்கு ஈஸியா போட்டுக்கிட்டு தர்றீங்க, புரியுதா? ஆமா, அப்படியெல்லாம் இருந்துச்சு. அப்படியே நான் ஒரு பன்னெண்டு வயசுல அதெல்லாம் பார்த்துருக்கிறேன், போயிருக்கிறேன். அப்பெல்லாம் இந்த இன்னைக்கு இந்த மதம்னு சொல்லி எடுத்துட்டு வந்து மக்களை திசை திருப்பி மல்லு கட்டிட்டு நிக்காங்க இல்லையா? அப்பெல்லாம் எனக்கு அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க ஏது இருக்காங்க அப்படி ஒரு விளம்பரமே எனக்கு தெரியல.
சரியா? இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தா நரசிம்மராவுக்கு அப்புறம்தான் இந்த இதுகள்லாம் வந்து எனக்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. இந்த மதம் அப்படிங்கிற விஷயம் வந்து மதத்தை யார் முன்னிலைப்படுத்துறாங்க, அதுக்கு யாரு வந்து ஆணிவேரா இருந்து கொண்டுட்டு வந்தாங்கிற விஷயமெல்லாம் அப்பதான் தெரியுது. விபி சிங் காலத்துல கொஞ்சம் தெரிஞ்சது, இப்படி இது கொஞ்சம் இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஆஹ் விபி சிங் காலத்துல அதுக்கு ஒரு சட்டமெல்லாம் போட்டார், அதெல்லாம் எனக்கு தெரியும். அதை கொஞ்சம் தடை பண்ணலாமா செய்யலாமா அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அது என்னமோ அவர் அந்த நேரத்துல ஆட்சியில ஏதோ ஒரு நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னு அவர் விபி சிங்கு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மதம்ங்கிறதெல்லாம் விபி சிங்கு காலத்துக்கு அப்புறம் தான் மதமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தலை தூக்கி பெருசா வர்றதுக்கு ஆரம்பிச்சது. நிறைய அரசாங்கத்துக்குள்ள என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அவங்க திட்டம் போட்டு ஒரு நூறு வருஷம் திட்டத்தை வகுத்து அவங்க கெட்டிக்காரங்கன்னு தான் சொல்லுவேன். அவங்க ஏதோ ஒரு இலக்கோட ஒரு வைராக்கியத்தை திட்டம் போட்டு நூறு வருஷத்துக்கு உண்டான திட்டத்தை அப்பவே வகுத்து வச்சிருந்திருக்கிறான். அதனாலதான் இன்னைக்கும் அவன் நாங்க அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். யாரு சொல்லுங்க பாப்போம். நூறு வருஷத்துக்கு திட்டம் போடுறதுக்கு ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வகுத்திருக்கிறான். இன்னைக்கும் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நாங்க தான் அறிவாளி, எங்களுக்கு தான் மூளை அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். யாரு? அது ரெண்டாவது வந்தது. சொல்லுங்க பாப்போம்.
நீங்க
விஞ்ஞானி எல்லாம் வச்சல அவங்க டுவா குருன்னு சொல்லுவேன் நான். இன்னொருத்தன் கத்து வச்சதை எடுத்து படிச்சுக்கிட்டு விஞ்ஞானியின் பேர் வாங்கிட்டு தர்றாங்க.
ராமன் ராமன்.
பூநூல் போட்ட பிராமணர்கள் தான் இந்த நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டு வந்தவங்க. மதம்ங்கிற பேரை நீ சொன்ன பேரவுக்கு தலைமையா இருக்கிறவங்களும் அவங்க தான். நூறு வருஷத்துக்கு என்ன செய்யணும், இந்த நாட்டுல எப்படி போய் உட்காரணும், எப்படி அரசியலை பிடிக்கணும், நம்ம எப்படி அதிகாரத்தை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும், நூறு வருஷத்துக்கு பிளான் போட்டு வச்சு உட்கார்ந்து இருந்திருக்கான். இவனு அந்த அரசியல்வாதிகளும் அதி மேதாவி மயிரிகள்லாம் இருந்தாங்க காங்கிரஸ்ல இருந்தா. காங்கிரஸுக்காரங்க இன்னைக்கு திட்டுறதுல தப்பு இல்லை. ஒரு காலத்துல போராட்டம் பண்ணா செஞ்சான், மக்களுக்கு நல்லது பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் தான் ஆண்டு இருக்கு. சரியா? ஐம்பது காலம் ஆண்டதில்ல, ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டு காலங்கள் நம்ம நாடு வந்து ஏழ்மையில் இருந்திருக்கலாம். சுதந்திரம் அடைஞ்சு இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஏழ்மையில் இருந்திருக்கலாம், டெவலப் பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அதே அவன் சொன்ன மாதிரி இப்ப இப்ப தேர்தல் நடக்க போகுது பீகாரா? பீகாருக்கு முதலமைச்சர் வீடு நூறு ஏக்கராவில் இருக்கான். வீடு மாத்திரம் அவன் வீடு.
இடையில மந்திரியாகி முதலமைச்சரானவனுக்கே நூறு ஏக்கராவில் வீடு கட்டியிருக்கான்னா, அப்ப இவங்க எல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அதிகாரில இருந்தவங்க எல்லாம் இவங்க எவ்வளவு வீடு கட்டியிருப்பாங்க? அப்போ இது அப்ப என்ன அப்ப தெரிஞ்சிருக்கு? மக் சொல்றானுங்க மக்கள் ஏழ்மையை நாங்க போக்கிருவோம் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதை செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னா செய்யல. இந்த காங்கிரஸ்காரங்க ஐம்பது வருஷமா பண்ண தப்ப வச்சுதான் இவன் நூறு வருஷம் அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும்னு பிளான் போட்டு இன்னைக்கு திட்டம் போட்டு அடிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட அவர் ஒரு அஞ்சு வருஷம் இவர் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் உட்காந்துட்டாங்க ஜம்முன்னு. இதுல அவங்க நம்ம பிஜேபிக்காரங்களை குறை சொல்ல முடியாதுல்ல.
இன்னைக்கு இவங்க சரியா
ஆஹ் இவனுக்கு கரெக்டா ஐம்பது வருஷம் ஆண்டவன் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாவது நல்ல முறையா மக்கள் மேல கவனம் வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்ப வாழ் வாழ்னு கத்த வேண்டாம்ல.
உண்மைதான்.
ம் புரிஞ்சதா? அப்ப ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் அவன் அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு சுருட்டணுமோ சுருட்டி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல கூட உண்மையிலே போய் தமிழ்நாட்டுல கூட நம்ம சொல்லலாம், ஒன்னும் கருணாநிதி ஒன்னும் ஏதோ ஒரு சில நன்மைகள் பண்ணியிருக்கிறாங்களே தவிர, ஆனா சுயமா அவங்க வந்து இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா ஆசியா கண்டத்துல பணத்துல மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. ஆசியா கண்டத்துல பண முதலாளிகள்ங்கிற பேர்ல பார்த்தா கலைஞரோட குடும்பம் மூணாவது இடத்துல இருக்கு. புரியுதா? காரணம் என்னன்னா தமிழ்நாட்டுல வந்து எல்லா வளமும் இருக்கு, மக்களுக்கான வளம் எல்லாம் இருக்கு. அதனால தமிழ்நாடு செழிப்பா இருக்கு அப்படின்னு நம்ம வெளி மாநிலத்துக்கு சொல்லிக்கிறலாம் சொல்லிக்கிறலாம் எங்க நாட்டுல எல்லாம் செழிப்பா இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா எல்லா வளமும் இங்க இருக்கு, நாம எப்படியோ கஷ்டப்படுறோம், செய்கிறோம், நல்லா இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு எல்லா வளமும் இங்க இருக்கு, நல்லா பொழைச்சுக்கலாம்ங்கிறதுனால தானே இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள இருக்கிற அதர் மாநிலத்துக்காரங்கெல்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு லட்சமோ எழுபத்தி நாலு லட்சமோ பேருன்னு சொல்றாங்க. ஒருத்தர் தொண்ணூத்தி நாலுங்க, ஒருத்தர் எழுபத்தாறுங்கிறான். இதுல எது உண்மைங்கிறது எழுபத்தாறாவது உண்மைன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? எழுபத்தாறு லட்சம் பேர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வாழ்றாங்க அப்படின்னா காரணம் என்னன்னா தொழில் வளம் இருக்கு, விவசாய வளம் இருக்கு, புரியுதா? வாழக்கூடிய தன்மைக்கான தகுந்த வளமும் இருக்கு, சகல வளமும் தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழலாமோ அப்படியெல்லாம் வாழலாங்கிற இருக்கிறதுனால நாம வந்து சொன்ன மாதிரி அவங்க மூணாவது கண்டத்துல இருந்தாலும் நாலாவதுல இருந்தாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு தான் அடி ஒரு பசி இல்ல.
எப்படி அடிவேறு பசி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் பாதி பேரு உழைக்க போகணுங்கிற அவசியமே இல்லாம வீட்டுல இருந்துகிட்டு இருக்காங்க. இவன் சரியா உழைப்புக்கு போகாதனால தானே வெளி மாநிலத்துக்காரங்களை உள்ள கொண்டு வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு திருப்பூர்லயே கிட்டத்தட்ட பார்த்தா இருபது லட்சம் பேர் இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க போல இருக்கு. இங்க இருக்கிற ஒழுங்கா திருப்பூருக்குள்ள போய் சரியான முறையில இருந்து வேலை பார்த்திருந்தாங்கன்னா அந்த இருபத்தஞ்சு லட்சம் பேர் திருப்பூருக்குள்ள இதுக்குள்ள வரப்போறாங்க. தொழில் அமைக்கிறவன் விவசாய.